அனைவருக்கும் வணக்கம். இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை. இந்நாளில் பிறந்த அனைவரும் நலமாய் சிறப்புடன் வாழ எல்லாம் வல்ல மகாசக்தி நாராயணி அம்மனை வேண்டிக் கொள்கிறேன். விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதம் ஆறாம் தேதி, திதி அமாவாசை, நட்சத்திரம் ஆயில்யம், சந்திராசிரம நட்சத்திரம் பூராடம். இன்றைய நாள் சிறப்பு அமாவாசை பூஜை செய்து முன்னோர்களின் ஆசி பெறும் நாளாகும். மேசராசி நேயர்களே, சங்கடமான நாளாக உள்ளது. இறை வழிபாடு செய்யுங்கள். ரிஷபராசி நேயர்களே, வெற்றி பெறும் நாளாகும். மிதுன ராசி நேயர்களே, சங்கடமான நாளாகும். இறை வழிபாடு செய்யுங்கள். கடகராசி நேயர்களே, மகிழ்ச்சியான நாளாகும். சிம்மராசி நேயர்களே, சிறப்பான நாளாகும். கன்னிராசி நேயர்களே, அமைதியான நாளாகும். துளாராசி நேயர்களே, பண வரவு வரும் நாளாகும். விருச்சிகராசி நேயர்களே, அமைதியான நாளாகும். தனுசு ராசி நேயர்களே, மகிழ்ச்சியான நாளாகும். மகர ராசி நேயர்களே, அமைதியான நாளாகும். கும்பராசி நேயர்களே, சிறப்பான நாளாகும். மீனராசி நேயர்களே, மகிழ்ச்சியான நாளாகும். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.